ஸோ வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹெச்பி போர்வெல்லுக்கான சோலார் சிஸ்டம் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் பேனலை கீழே படுக்க வச்சே போரில் ஓட்டி விட்ருந்தோம். ஸோ இப்போ வந்து ஸ்ட்ரக்சர்லாம் போட்டு இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஆம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் செவன் போயிட்டுருக்கு. டிசி வோல்டேஜ் ஐநூற்றி அறுபத்தி ஏழு. ஹெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு ஃப்ரீக்வன்சியில் போயிட்டுருக்கு. ஏசி வோல்டேஜ் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, amps seven point eight. So ஃபுல்லாக ஒயிட்டாக போட்டு பண்ணி கொடுத்துருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் கஸ்டமரே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம பேனலு ட்ரைவு இன்ஸ்டாலேஷன் மட்டும் பண்ணி கொடுத்தோம். ஸோ முந்நூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸில் பதினெட்டு பேனல் போட்டிருக்கு. போர் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு அடி ஆழம், ஃபைவ் ஹெச்பி முந்நூறு அடி வேலை செய்கிற மாதிரி எடுத்துருக்கு. மனோஜ் அப்படியே அதை ஓப்பன் பண்ணிவிடும். ஸோ இப்போ டேரெக்டாக ட்ரிப்புக்கு போயிட்டுருக்கு. ஸோ முந்நூறு அடியிலேருந்து ஃபைவ் ஹெச்பி நல்லா ப்ரெஷர் நல்லாவே வந்துகிட்ருக்கு. ஸோ இந்த இந்த சைடு இந்த போர்லேருந்து ஒரு நாலு ஏக்கர் ஃபுல்லாக விவசாயம் பண்ணுற மாதிரி. சரி ஓகே, தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம், அதை திரும்ப க்ளோஸ் பண்ணி விட்டுருவோம். மனோஜ் அதை அடைச்சிரு. ஸோ இந்த தென்னை மரம் இந்த ட்ரிப்புலாம் டேரெக்டாக அப்படியே டேரெக்டாக பாய்க்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கு. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலில் கொஞ்சம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, thank you.